Angusam நேயர்களுக்கு வணக்கம். இந்திய அளவுல பிரபலமான ஒரு உயர்கல்வி நிறுவனத்தினுடைய இயக்குனருக்கு எதிராக ஒரு லோக்கல் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் பதிவாகி இருக்கு. வெறுமனே ஏதோ அடிதடி வழக்கா இருக்கும் அப்படின்னு நீங்க நினைக்காதீங்க. எஸ்சி எஸ்டி ஆக்ட் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்குங்கிறது தான் ரொம்ப கவனிக்கத்தக்கதா இருக்குது. என்ன விவகாரம், தொடர்ந்து பேசலாம், உள்ளவாங்க. angusam aram சேனலுக்கு முதல் முறையா வரீங்களா? முதல்ல angusam aram சேனலை உங்களுடைய விருப்ப பட்டியலில் தேர்வு செய்துக்குங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை செலக்ட் பண்ணிக்கிங்க. தொடர்ந்து இது போன்று பேசக்கூடிய வீடியோக்கள் உங்களுக்கு தகவலாக நேரடியாக வந்து சேரும். யார் அந்த இயக்குனர்? அகில இந்திய அளவுல பிரபலமான அந்த கல்வி நிறுவனம், உயர்கல்வி நிறுவனம் எது? தெரிஞ்சுக்க ரொம்ப ஆர்வமா இருக்கா? தமிழகத்தினுடைய trichy மாவட்டத்துல இயங்கக்கூடிய ஒரு பாரம்பரியமான ஒரு கல்வி நிறுவனம் தான் Bharathidasan institute of management, bim என்று சொல்லக்கூடிய ஐஐடி, ஐஐஎம் போன்ற உயர்கல்வி நிறுவனங்களுக்கு நிகராக ஒரு தொழிற்கல்வியை நடைமுறை அறிவு சார்ந்து ஒரு தரமான கல்வியை உலக தரத்துல வழங்கணுங்கிற ஒரு உயரிய நோக்கத்துல உருவாக்கப்பட்ட நிறுவனம் தான். குறிப்பா பாரதிதாசன் பல்கலைக்கழகமும் பொதுத்துறை நிறுவனமான பிஹெச்இஎல் bhel நிறுவனமும் இணைந்து உருவாக்கின ஒரு நிறுவனம் தான் திருச்சியிலிருந்து இயங்கக்கூடிய bim. அந்த நிறுவனம் தொடங்கப்பட்ட எண்பதுகள்ல பாரதிதாசன் பல்கலைக்கழகத்தோட ஒரு அங்கமான ஒரு கல்வி நிறுவனமாக இருந்தது. மாநில அரசினுடைய கட்டுப்பாட்டுல இருந்த ஒரு கல்வி நிறுவனமா இருந்தது. ஆனா அதனுடைய இன்றைய நிலை அவுத்து விட்ட காளையை போல யாருக்கும் கட்டுப்படாத ஒரு நிறுவனமாக, ஒரு சுயேட்சையான ஒரு தனியார் நிறுவனம் அப்படின்னு அவங்க தங்களுக்கு தாங்களாகவே மோசடியான முறையில டிக்ளேர் செய்துகிட்டாங்க அப்படிங்கிற ஒரு குற்றச்சாட்டும் இந்த இடத்துல இருந்துட்டு இருக்குது. இந்த பின்னணியில இருந்துதான் அந்த bim நிறுவனத்தினுடைய இயக்குனர் ஆசித் குமார் பர்மா அப்படிங்கிறவருக்கு எதிராகத்தான் அந்த எஃப்ஐஆர் பதிவாயிருக்கு. Trichy பாய்லர் பிளான்ட் போலீஸ் ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் நம்பர் நூத்தி ஐம்பத்தி ஒன்பதின் கீழ் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து எண் கொண்ட அந்த எஃப்ஐஆர் இருபத்தி நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்துல பதிவாகியிருக்கு. யார் புகார் கொடுத்தது? அதே நிறுவனத்துல இரண்டாண்டு காலம் பணி செய்து சட்டவிரோதமான முறையில் மேற்படி bim நிர்வாகத்தால் பணி நீக்கம் செய்யப்பட்ட பேராசிரியர் C N S Ramnath Babu என்பவர் கொடுத்த புகாரின் அடிப்படையில இந்த எஃப்ஐஆர் பதிவாகியிருக்கு. மிக முக்கியமா இது போன்ற எஸ்சி எஸ்டி ஆக்ட் வன்கொடுமை தடுப்பு சட்டத்தின் கீழே வழக்கு பதிவு செய்யணும் அப்படின்னு சொன்னா அதற்கு போதுமான ஆதாரங்களும் முகாந்தரங்களும் இல்லாமல் யாரும் அவ்வளவு எளிதாக வழக்கு பதிவு செய்திட முடியாது. பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு அந்த bim நிர்வாகத்துல என்ன சிக்கல், அவர் என்ன வகையான பிரச்சனைகளை எதிர்கொண்டாரு அப்படிங்கிறதெல்லாமே angusam aramல இதற்கு முந்தைய ஒரு வீடியோல விரிவாக பதிவு செய்திருக்கிறோம். இப்ப இந்த எஃப்ஐஆர் எதற்காக அப்படின்னு பார்த்தோம்னா, அவர் பணியில் சேர்ந்த நாள் முதலாக என்னென்ன சித்திரவதைகளை எல்லாம் அந்த உயர்கல்வி நிறுவனத்துல அவர் எதிர்கொண்டார் அப்படிங்கிறத தான் இந்த எஃப்ஐஆர்னுடைய ஸ்டோரி. பேராசிரியர் ராம்நாத் பாபு பதினாறு நாலு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல வேலைக்கு சேர்றாரு. ஆனா அவர் அந்த பிம்னுடைய இன்டர்வியூவை அட்டன் பண்ணும் பொழுது யார் இயக்குனரா இருக்கிறாருன்னு சொன்னா ஏ ஜான் பீட்டர் அப்படிங்கிறவர் தான் இயக்குனரா இருக்கிறாரு. அவர் இருக்கும் பொழுதுதான் அவர் bim நிர்வாகத்துக்குள்ளார அந்த செலெக்ஷன் கமிட்டியால உதவி பேராசிரியர் பணியிடத்துக்கு தகுதி வாய்ந்தவர் அப்படிங்கிற விதத்துல உள்ள நுழையிறாரு. இவருக்கான அப்பாயின்மெண்ட் ஆர்டரை கொடுக்கறது யாரு? இப்பொழுது வழக்குல சிக்கியிருக்கக்கூடிய அசித் குமார் பர்மா. அவர் இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி ஒண்ணுல தான் பணிக்கு உள்ள வாராரு. பனிரெண்டு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு இவர் தான் பணி நியமன ஆணை வழங்குறாரு. அந்த கல்வி நிறுவனம் எண்பத்தி ரெண்டுல தொடங்குனதுல இருந்து எந்த விதமான இடஒதுக்கீட்டு நடைமுறைகளை அந்த கல்வி நிறுவனம் பின்பற்றினது கிடையாது. எண்பத்தி ரெண்டுக்கு பிறகு பேராசிரியர் ராம்நாத் பாபு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல அந்த கல்லூரியில காலெடுத்து வைக்கிற வரைக்கும் தாழ்த்தப்பட்ட சாதியினர் அப்படிங்கிற அந்த பிரிவிலிருந்து எந்த ஒரு பேராசிரியர் பணியிடங்களும் நிரப்பப்படாது இருந்தது. முதல் முறையா பட்டியலினத்தைச் சேர்ந்த பேராசிரியர் அப்படிங்கிற ஒரு அடையாளத்தோட தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு உள்ள நுழைகிறார். ஏதோ இடஒதுக்கீட்டு முறையினால பேராசிரியர் ராம்நாத் பாபு புறவாசல் வழியா உள்ள வந்துட்டாரா அப்படின்னா அதுதான் இல்லை. நான் முன்னரே சொன்ன மாதிரி நேர்காணல் நடைமுறைகளை ப்ராப்பரா நடத்தி தகுதியின் அடிப்படையில தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு உள்ள வராரு. அப்ப பேராசிரியர் ராம்நாத் பாபுனுடைய சாதிய பின்னணிய அசித் குமார் பர்மா தெரிந்துக்கிறாரு. அதிலிருந்தே இவரை மட்டம் தட்டுறது, ஓரங்கட்டுறது, சாதிய ரீதியிலா பல்வேறு தாக்குதல்களை தொடுக்கிறது அப்படிங்கிற மாதிரி அவருடைய அணுகுமுறை இருந்ததாக ராம்நாத் பாபு குற்றம் சாட்டுறாரு. இயக்குனர் அசித்குமார் பர்மா தான் மட்டும் இல்லாம தனக்கு நெருக்கமான பேராசிரியர்கள் சத்திய நாராயண ரெண்டல்லா, மஃப்ரூசா சுல்தானா, சத்ரிதா தேப், டி மகாலிங்கம் இவங்களோட கூட்டா சேர்ந்து தன்னை ஒரு சாதிய ரீதியில ஒரு சமூக புறக்கணிப்பை அந்த கல்வி வளாகத்துக்குள்ள நிகழ்த்தினாங்கிறது தான் அவர் குற்றம் சாட்டுறாரு.
அதற்கு சில சம்பவங்களை அவர் பட்டியலிடுறாரு. பேட்ச் இருபத்தி ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு இருபத்தி ரெண்டு அந்த பிரிவு மாணவர்களுக்கு பாடம் எடுக்கும் பொழுது இவருக்கு ஒதுக்கப்பட்ட பாடப்பிரிவுங்கிறது பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங். அந்த பாடத்தை நடத்தி மாணவர்களுடைய அந்த ஃபீட்பேக், மாணவர்களுடைய அந்த திறன் மதிப்பீட்டுல இவர் பத்துக்கு ஏழு புள்ளி தொண்ணூத்தி ஆறை நிறைவு செய்தவரா அந்த பாடத்தை நிறைவான முறையில மாணவர்களுக்கு கற்பிச்சிருக்கிறாரு. ஆனா இந்த ஃபீட்பேக் வந்ததை பார்த்துட்டு அசித்குமார் பர்மா தன்னை இந்த ஃபீட்பேக்கை வச்சு நீ வந்து ரொம்ப வந்து சந்தோஷம் பட்டுக்காத, இனி இது போல ஃபீட்பேக் உனக்கு வராது அப்படின்னு கூப்பிட்டு சொல்லியிருக்காரு. அன்னையிலிருந்து அவருக்கு ஒதுக்குன அந்த பிஸ்னஸ் டு பிஸ்னஸ் மார்க்கெட்டிங் பாடப்பிரிவை இவருக்கு ஒதுக்குறது இல்லை. மாறா முக்கியமில்லாத பாடப்பிரிவுகளை மட்டும்தான் இவருக்கு ஒதுக்கி இருக்கிறாங்க. பேட்ச் முப்பத்தி எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு காலகட்டத்துல ரீட்டைல் மேனேஜ்மெண்ட் அப்படிங்கிற ஒரு விருப்ப பாடத்தை தான் கற்பிக்கணும்னு சொல்லி இவருக்கு ஒதுக்கப்பட்டிருக்கு. அந்த சமயத்துல இதற்கு முன்னாடி இருந்த மாதிரியான ஆன்லைன் முறையிலான அந்த ஃபீட்பேக்கை சமர்ப்பிக்கிறதுக்கு பதிலாக ஆஃப்லைன் முறைக்கு இயக்குனர் மாத்திடுறாரு. அதாவது ரகசிய வாக்கு சீட்டு முறையா மாற்றப்படுது. அதன் அடிப்படையில மாணவர்களை வந்து பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு எதிராக தூண்டிவிட்டு அவருக்கு எதிரான கருத்துக்களை அதன் வழியாக கையில வாங்கி வச்சுக்கிறாரு. எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு சாயந்தரம் ஆறு மணிக்கு பேராசிரியர்களோட நடக்கக்கூடிய ஒரு ஜூம் மீட்டிங்ல அந்த ஃபீட்பேக்கை கையில வச்சுக்கிட்டு நீ எல்லாம் டீச்சிங்க்கு லாய்க்கு இல்லாத ஆள், இந்த இந்த மாதிரிலாம் வந்து ஃபீட்பேக் வந்திருக்குன்னு சொல்லிட்டு அத்தனை பேருக்கு முன்னாடி தன்னை அவமானப்படுத்தி அவமதித்ததாக குறிப்பிடுறாரு பேராசிரியர் ராம்நாத் பாபு. முக்கியமா மற்ற பேராசிரியர்களுக்கு ஒதுக்கின பாடங்கள் போக ஒரு இரண்டாம் பட்சம் மூன்றாம் பட்சமான விருப்ப பாடங்களை தான் பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு பாடம் நடத்த சொல்லி ஒதுக்கி இருக்கிறதா ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு. அப்ப கோர் சப்ஜெக்டை ஒதுக்குங்க அப்படின்னு சொல்லி இயக்குனர்கிட்ட ராம்நாத் பாபு கோரிக்கை வைக்கிறாரு. அதற்கு நீ இந்த பாடங்களை கற்பிக்க அனுமதிக்கப்பட்டால் பிம்மில் மாணவர் சேர்க்கை கிடைக்காது, பூஜ்ஜியமா குறைஞ்சிரும் அப்படின்னு முகத்துக்கு நேராவே சொல்லியிருக்கிறாரு இயக்குனர். அதனைத் தொடர்ந்து பதினாறு பதினொன்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல மீண்டும் அந்த bim இயக்குனர் அசித்குமார் பர்மா மற்றும் பேராசிரியர் ராம்நாத் பாபு அவர்களுக்கு இடையிலான ஒரு உரையாடல்ல பிம்முங்கிறது ஒரு சுயநிதி தனியார் கல்லூரி, பிம்முல எஸ்சி எஸ்டி ஒதுக்கீடு முறையெல்லாம் கிடையாது, நீ ஏன் இங்க வந்து வேலையில சேர்ந்த, நீயா ரிசைன் பண்ணிட்டு வெளில போயிடு, வேணும்னா என்ஐடிலையும் ஐஐடிலையும் ஐஐஎம்லையும் கவர்மெண்ட் காலேஜ் நிறைய இருக்கு, அங்க போய் வேலைக்கு சேர்ந்துரு அப்படின்னு ஒரு வெளிப்படையான நிர்பந்தத்தை அவர் கொடுத்திருக்கிறாரு. அதே தேதியில இந்த கல்வியாண்டினுடைய இறுதிக்குள்ளார உன்னை வேலையை விட்டு தூக்குறனா இல்லையா பாரு அப்படின்னு வெளிப்படையாகவே சவால் விட்டிருக்கிறாரு. இருபத்தி நாலு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்று மதியம் அந்த கல்வி வளாகத்தினுடைய மார்க்கெட்டிங் லேப்ல பேராசிரியர்களினுடைய ஒரு கலந்தாய்வு கூட்டம் நடக்குது. அந்த கூட்டத்துல நான் ராம்நாத் பாபுவை வேலையிலிருந்து துரத்த காத்து கொண்டிருக்கிறேன் அப்படின்னு வெளிப்படையா சொல்லியிருக்கிறாரு. அவருடைய ஆங்கில தொடர்பு மோசமாகவும் கேவலமாகவும் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அதை வந்து ஒரு நக்கலா அந்த இடத்துல பதிவு பண்ணியிருக்கிறாரு. கூடவே ஒரு முத்தாய்ப்பான ஒரு வாசகத்தை சொல்லியிருக்கிறாரு. கர்மா உங்களை பழிவாங்கவில்லை என்றால் இந்த பர்மா நிச்சயமாக பழிவாங்குவான் அப்படின்னு சொன்னதா ராம்நாத் பாபு அந்த எஃப்ஐஆர்ல குறிப்பிட்டிருக்கிறார். இது போன்று பல சம்பவங்களை தன்னை சாதி ரீதியில வேண்டுமென்றே தன்னை வெளியேற்றணுங்கிற நோக்கத்திலிருந்தே ஆசித்குமார் பர்மா முயற்சி செய்து கொண்டிருந்தார் அப்படிங்கிறத அழுத்தமா பதிவு செய்யறாரு. இதையெல்லாம் விட உச்சமா அந்த பிம்முல வேலை செய்யக்கூடிய மற்ற பேராசிரியர்கள் எல்லாத்தையுமே ஒதுக்கிட்டு கண்டிப்பா அந்த கல்லூரியில அந்த உயர்கல்வி நிறுவனத்துல நான் டீச்சிங் ஸ்டாஃப்னு இருக்கதான் செய்வாங்க. ஒரு பியூன் செய்யக்கூடிய வேலைய அந்த நிறுவனத்தினுடைய ஒரு செக்யூரிட்டியை கூப்பிட்டு ஏவக்கூடிய வேலைய ஒரு பிஹெச்டி முடிச்ச உதவி பேராசிரியர் பணியிடத்துல இருக்கக்கூடிய ராம்நாத் பாபுவை செய்ய சொல்லி நிர்பந்திக்கிறார் அப்படின்னு சொன்னா இது வெறுமனே பழிவாங்கும் நடவடிக்கை அப்படிங்கிற கேட்டகரியில மட்டும்தான் வருமா? அப்படி என்ன செய்ய சொல்லிட்டாரு அப்படின்னு தானே கேக்குறீங்க. அந்த bim நிர்வாகத்தில் இருக்கக்கூடிய அந்த வளாகத்தில் இருக்கக்கூடிய பழைய பேப்பரு, பழைய இரும்பு, பழைய பிளாஸ்டிக்கு, மொத்தத்துல பேரிச்சம்பழத்துக்கு போட வேண்டிய ஐட்டங்கள் எல்லாமே எடைக்கு போடணும். அதை எல்லாத்தையும் எடுத்து ஒரு இடத்துல வச்சுட்டு காயலாங்கடைக்காரனை கூப்பிட்டு எடை போடுற வேலை, அவன் போடுற எடைய குறிக்கிற வேலை யார் செய்யறாரு? பேராசிரியர் ராம்நாத் பாபு அந்த பணியை செய்ய நிர்பந்திக்கப்படுகிறார். உள்ளேயே கல்லூரி மாணவர்களுக்கான ஹாஸ்டல் இருக்கு. அந்த இடைவேளையில வகுப்புகள் முடிந்து அந்த திறந்தவெளி மைதான வழியாகத்தான் ஹாஸ்டலுக்கு அவங்க சாப்பிட போயாகணும். பேராசிரியர்களும் குறுக்கும் நெடுக்குமாக அந்த இடத்தை கடந்து போறாங்க. குப்பக்காரனோட ஒரு குப்பக்காரனா அந்த குப்பைகளுக்கு மத்தியில பேராசிரியர் பேப்பரையும் பேனாவையும் கையில வச்சுக்கிட்டு பழைய பேப்பரை எடை போட்டுட்டு இருக்கிறாரு. இதற்கு பெயர் என்ன? பிறப்பால் நிர்ணயிக்கப்பட்ட சாதியை வைத்து மலக்குழிக்குள்ள இறங்கி அந்த மலத்தை கையால் அள்ளி போட நிர்பந்திக்கக்கூடிய ஒரு நிலைக்கும் ஒரு உயர்கல்வி நிறுவனத்துல ஒரு பேராசிரியர் இது போன்ற பணிக்கு நிர்பந்திக்கப்பட்டதுக்கும் பெருசா என்ன வேறுபாடு இருக்குன்னு நினைக்கிறீங்க? சரி, இது முடிஞ்சு போச்சா? அடுத்தது அவருடைய அறையில வழக்கம் போல இயக்குனர் அப்படிங்கிற முறையில இவர் அதே கல்வி நிறுவனத்துல பணியாற்றக்கூடிய ஒரு உதவி பேராசிரியருங்கிற முறையில அந்த சந்திப்புகள்ங்கிறது வழக்கமா நடக்கக்கூடியதுதான். அது போன்ற ஒரு சந்திப்பு நடக்குது, பேசிட்டு இருக்கிறாங்க. பேசிட்டு இருக்கும் பொழுதே அதனுடைய முடிவுல இயக்குனர் ஆசித்குமார் பர்மா தான் எச்சில் வைத்து குடித்து மேசையில் வைத்த அந்த கப்பை காட்டி இதை கழுவி ஸ்டாஃப் ரூம்ல வச்சுட்டு போன்னு சொல்லி சொல்றாரு. இதனுடைய பொருள் என்ன? இது மட்டுமல்ல, இருவருக்கு இடையிலான உரையாடல்கள்ல நீ பரிதாபகரமா நீங்க உள்ள வந்துட்ட, டீச்சிங் உனக்கு சரியான தொழிலா இருக்க முடியாது, வேற வேலைக்கு போ அப்படிங்கிறத தொடர்ந்து வலியுறுத்தி வந்துட்டு இருக்காரு. இந்த பின்புலத்துலதான், அதாவது அவர் வேலைக்கு சேர்ந்ததிலிருந்து இரண்டு வருட அந்த தகுதிக்கான் பருவம் நிறைவடைகிற வரைக்கும் இது போன்ற பல்வேறு விதமான சாதிய ரீதியிலான அந்த இழிவுகளை எதிர்கொண்டு வந்திருக்கிறார் பேராசிரியர் ராம்நாத் பாபு. எதிர்த்து எதுவும் கேள்வி கேட்டா சீட்டு கிழிச்சு வெளியில அனுப்பிடுவாங்கிற அந்த பயம் அவருக்கு. அதனால அதை அனுசரிச்சு போறாரு. ஒரு கட்டத்துல அவர் அந்த இரண்டு வருட அந்த ப்ரொபேஷனரி பீரியடை கடந்துடுறாரு. அந்த நிர்வாகத்தினுடைய உதவி பேராசிரியர், நிரந்தர உதவி பேராசிரியர் அப்படிங்கிற ஒரு தகுதி நிலைக்கு வந்துடுறாரு. இந்த இந்த நிலை வந்ததுக்கு அப்புறம்தான் ஆசித்குமார் பர்மாவுடைய அந்த தொடர்ச்சியான அந்த சாதிய ரீதியிலான அந்த தாக்குதல்களை ஒரு குறைந்தபட்ச எதிர்ப்பை பதிவு செய்யறாரு, அதை எதிர்த்து கேள்வி கேட்கிறாரு. இந்த பின்புலத்துலதான் ப்ரொபேஷனரி பீரியட் ரெண்டு வருஷம் முடிந்து எண்பத்தி மூன்று நாட்களை கடந்த நிலையில் எந்த விதமான சோகாஸ் நோட்டீஸும் இல்லாம, துறை ரீதியான விசாரணை இல்லாம, இன்னும் சொல்ல போனா அந்த bim நிர்வாகத்தினுடைய போர்ட் ஆஃப் கவர்னர்ஸினுடைய கவனத்திற்கு கொண்டு செல்லாமலேயே ஒரு இயற்கையான நீதிக்கு முரணான வகையில் ஏழு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்று அன்னைக்கு மூணு ஐந்துக்கு ஒரு இமெயில் வழியாக ஒரு கடிதத்தை அனுப்பி நாளையிலேருந்து நீ வேலைக்கு வராத, வீட்டோட இருந்துக்கோன்னு சொல்றாரு. இந்த முடிவை மறுபரிசீலனை பண்ணணும், ஏன் இப்படி வந்து என்னை வேலையை விட்டு தூக்குறீங்க, என்ன பிரச்சனை அப்படின்னு வந்து ராம்நாத் பாபு ஆசித்குமார் பர்மா கிட்ட ஒன்பது ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல போன்ல கேட்கிறாரு. அதற்கு ஆறு மாசம் சேலரி வேணா நான் அக்கௌண்ட்ல போட்டு விடுறேன், இல்ல உனக்கு இன்னும் கம்பன்சேஷன் வேணும்னாலும் சொல்லு, நான் ஓரளவுக்கு நான் செஞ்சு தரேன், ஆனா உன்னை மீண்டும் இந்த கல்லூரிக்குள்ள வந்துடாத அப்படின்னு சொல்லிடுறாரு.
அதை தொடர்ந்து பதினைந்து ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுல நேர்ல விளக்கம் கேட்கிறாரு. நான் உத்தரவு போட்டுட்டேன், நீ ஏத்துதான் ஆகணும் அப்படிங்கிறத ஒரு ஆர்டராவே பேசுறாரு. இந்த இடத்துல நம் மையமா குறிப்பிட்டு சொல்ல வேண்டிய விஷயங்கிறது என்னன்னா, அவரை டீ கிளாஸ் கழுவ சொன்னது, பல பேர் பார்க்கிற நிலையிலையும் ஒரு திறந்தவெளி மைதானத்துல வச்சு குப்பையை எடை போட வச்சது, அடுத்தது நீ டீச்சிங்க்கு லாய்க்கு இல்லாதவன் சொன்னது, உன்னையெல்லாம் கிளாஸ் எடுக்க அனுமதிச்சோம் அப்படின்னா பிம்முக்கு மாணவர் சேர்க்கை வராது அப்படின்னு பேசுனது, இது எல்லாமே ஒரு சாதிய ரீதியிலான ஒரு வன்கொடுமை நடவடிக்கைகள் அப்படிங்கிற விதத்திலிருந்து தான் இந்த வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கு. இதற்கு இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா, அவர் பணி நீக்கம் செய்யப்பட்டதிலிருந்து இன்னைய வரையிலான அந்த காலகட்டம் அப்படிங்கிறதும் ரொம்ப கொடூரமானது. bim நிர்வாகம் இன்ன வரைக்கும் ராம்நாத் பாபுவை வேலையில சேர்த்துக்கலங்கிறது ஒரு தனிக்கதை. நான் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போவேன்னு அவங்க சொல்லிட்டாங்க, நீ வேணா கண்டெம்ட் ஆஃப் கோர்ட் வேணால் நீ போட்டுக்கோ அப்படின்னு சொல்லக்கூடிய நிலையில தான் bim நிர்வாகம் இருக்கு. ஆக இந்த பின்புலத்திலிருந்து தான் இந்த எஃப்ஐஆர் பதிவாகியிருக்கு. நிறைவா சொல்ல வேண்டிய ஒரு விஷயம், ஏதோ நாலு பேர் எழுதி கொடுத்தாரு, ஸ்டேஷன்ல எஃப்ஐஆர் போட்டுட்டாங்க அப்படிங்கிற மாதிரி இதை அவ்வளவு எளிதாக கடந்து போக முடியாது. இந்த மூன்றாண்டு காலத்துல பேராசிரியர் ராம்நாத் பாபு எவ்வளவு மெனக்கெட்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் இந்த இடத்துல நாம் குறிப்பிட்டு சொல்ல வேண்டியிருக்கு. சட்டவிரோதமான பணி நீக்கம், சாதிய ரீதியிலான தாக்குதல், குறிப்பா உயர்கல்வி நிறுவனத்துல ஒரு தாழ்த்தப்பட்ட பட்டியலினத்தை சார்ந்த ஒரு பேராசிரியருக்கு நேர்ந்த ஒரு கொடுமைகள், இதை விவரிச்சு அவர் ஏறாத படி கிடையாது, எழுதாத மனு கிடையாது. அவ்வளவு பேருக்கு தொடர்ச்சியாக இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறாரு. யார் யாருக்கெல்லாம் கொண்டு போயிருக்கிறாரு? A I C T E, All India Council for Technical Education, அதனுடைய சேர்மன், செக்ரட்டரி ஆகியோருக்கு இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்கிறாரு. அதே ஏஐசிடியினுடைய பப்ளிக் கிரீவன்ஸ் ரெட்ரசல் செல் அதனுடைய டெப்டி டைரக்டருக்கும் இந்த விஷயத்தை கொண்டு போயிருக்காரு. அடுத்து National Board of Accreditation convener Bharathidasan University College Education, Bharathidasan யூனிவர்சிட்டியினுடைய Registrar, Vice Chancellor, Union Cabinet Minister of Education, Secretary Department of Higher Education New Delhi, Minister for Higher Education Secretariat Chennai, தமிழகத்தினுடைய உயர்கல்வித்துறை அமைச்சருக்கு, உயர்கல்வித்துறை செயலாளருக்கு, தமிழக முதல்வருக்கு, தமிழகத்தினுடைய பிரின்சிபல் செயலாளர் அவருக்கு, அப்புறம் Ministry of Social Justice and Empowerment Government of India அதனுடைய மினிஸ்ட்ரிக்கு, கவர்னருக்கு, பிரைம் மினிஸ்டருக்கு, தமிழகத்தினுடைய டிஜிபி, சிஎம்னுடைய தனிப்பிரிவுக்கு, தமிழக சட்டசபையினுடைய சபாநாயகருக்கு, துணை முதல்வருக்கு, ராஜ்யசபாவில் அங்க வகிக்கக்கூடிய எல்லா எம்பிக்களுக்கும், திக்விஜய் சிங்ல இருந்து, bim சிங்ல இருந்து, ஹர்பஜன் சிங்ல இருந்து, சுஸ்மிதா தேவில இருந்து, சிகேந்தர் குமார்ல இருந்து, சங்கீதா யாதவ், ரேகா சர்மா, சம்பித் பட்ரா, அந்த பட்டியல் நீளுது. தமிழகத்தை சேர்ந்த தமிழச்சி தங்க பாண்டியனும் அந்த பட்டியல்ல அடக்கம். ரவிசங்கர் பிரசாத், கனிமொழி கருணாநிதி, திருமாவளவன், ஆ ராசா, சசிகுமார் செந்தில், சு வெங்கடேசன், தயாநிதி மாறன் உள்ளிட்ட தமிழகத்தை சேர்ந்த நாடாளுமன்ற உறுப்பினர்களுக்கும் தன்னுடைய கோரிக்கையை, தன்னுடைய பிரச்சனையை அவர் முன் வச்சிட்டாரு. உச்சநீதிமன்றத்தினுடைய தலைமை நீதிபதிக்கும் அவர் அனுப்பியிருக்கிறாரு, ஜனாதிபதிக்கும் அவர் அனுப்பிட்டார். இதுக்கு மேல யாருக்கு அனுப்புறதுங்கிறது தான் தெரியல. ஆக நம்ம இவ்வளவு தூரம் இந்த பட்டியலிட்டது எல்லாமே கடந்த மூன்றாண்டு காலத்துல தனக்கு இழைக்கப்பட்ட இந்த சாதிய ரீதியிலான இந்த தாக்குதல்களுக்கு எதிராக, இந்த வன்கொடுமைக்கு எதிராக ஒரு பேராசிரியரா ஒரு உயர்கல்வி நிறுவனத்திலிருந்து சட்டவிரோதமான முறையில தான் பணி நீக்கம் செய்யப்பட்டதுக்கு எதிராக எந்தெந்த துறைகள்லாம் இதுல சம்பந்தப்பட்டிருக்குதோ எல்லா துறைகளுக்கும் அவர் அனுப்பிட்டாரு. முக்கியமா National Commission for Scheduled Caste, இந்த தாழ்த்தப்பட்டோருக்கான தேசிய அளவிலான அந்த ஆணையத்துக்கும் மாநில அளவுல இயங்கக்கூடிய அந்த ஆணையத்துக்கும் பலமுறை அனுப்பிட்டாரு. ஓகே, மற்ற துறைகள் தான் இத கண்டுக்காம விட்டுட்டாங்கன்னு சொன்னாலும் இந்த தாழ்த்தப்பட்டவர்களுடைய பிரச்சனைகளை அணுகுவதற்கென்றே இயங்கக்கூடிய, அவர்களுடைய பிரச்சனைகளுக்காகவே அவர்களுக்கு தீர்வை ஏற்படுத்தி கொடுப்பதற்காகவே உருவாக்கப்பட்ட அமைப்புன்னு சொல்லக்கூடிய இந்த தேசிய அளவிலான என்சிஎஸ்சி முதற்கொண்டு அவர் புகார் கொடுத்துட்டாரு. ஆனாலும் எந்த விதமான நடவடிக்கையும் இந்த மூன்றாண்டு கால இடைவெளியில இல்லை. இதற்கு இடையில இதுல பல்வேறு இன்ஃப்ளூயன்ஸ், அந்த bim நிர்வாகத்தினுடைய அந்த அதிகார தாழ்வாரங்கள்ல என்னென்ன காரியங்களை செய்ய முடியுமோ எல்லா காரியங்களையும் அவர்கள் செய்திருக்கிறாங்க. குறிப்பா அந்த நேஷனல் கமிஷன் ஃபார் ஷெட்யூல்டு கேஸ்ட்ல இருந்து இவர் அனுப்பின ஒரு புகாருக்கு இது குறித்து விசாரிச்சு சொல்லுங்கன்னு சொல்லி trichy எஸ்பிக்கு ஒரு கடிதத்தை ஃபார்வர்ட் பண்றாங்க. trichy எஸ்பி ஆபீஸ்ல இருந்தும் விசாரணை நடத்தி ஒரு அறிக்கையை கொடுத்துட்றாங்க. பாதிக்கப்பட்ட நபரான பேராசிரியர் ராம்நாத் பாபுவிடமிருந்து ஒரு ஸ்டேட்மெண்ட்டை கூட வாங்காம அவருடைய கவனத்துக்கே பெறாம அந்த பெட்டிஷனை க்ளோஸ் பண்றாங்க. அப்ப bim நிர்வாகத்தினுடைய அவர்களுக்கு ஆதரவாக இயங்கக்கூடிய இரண்டு பேராசிரியர்கள்ட்டேருந்து ஸ்டேட்மெண்ட்டை வாங்கி அந்த ஃபைலை க்ளோஸ் பண்ணிட்டாங்கன்னு ராம்நாத் பாபு குற்றம் சுமத்துறாரு. இந்த பின்புலத்திலிருந்து தான் இப்படி ஒரு எஃப்ஐஆர் வந்திருக்கு. இந்த எஃப்ஐஆர் ஃபைல் ஆனதுக்கான மிக முக்கியமான காரணம், நீதியரசர் ஜி ஆர் சுவாமிநாதன் தன்னுடைய தீர்ப்புல இவர் சாதிய ரீதியில பழிவாங்கப்பட்டிருக்கிறாரு அப்படிங்கிற ஒரு விஷயத்த ஒரு கோடிட்டு சொன்னது அப்படிங்கிற ஒரு விஷயமும், அந்த சோசியல் ஜஸ்டிஸ் அண்ட் எம்பவர்மெண்ட் அப்படிங்கிற ஒரு துறையின் கீழே இயங்கக்கூடிய போலீஸ் ஐஜிகிட்ட அவர் தனிப்பட்ட முறையில ஒரு கொடுத்த புகாரின் அடிப்படையில trichy மாவட்டத்துக்கு இயங்கிட்டு இருக்கக்கூடிய அதனுடைய டிஎஸ்பி நேரில் விசாரணை செய்து அவர் பரிந்துரைத்ததின் அடிப்படையில இந்த எஃப்ஐஆர் பதிவு செய்யப்பட்டிருப்பதா பேராசிரியர் ராம்நாத் பாபு சொல்றாரு. இன்னைக்கு சாதிய ஆணவ படுகொலைகள் அதனுடைய காலத்துல நாம் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். என்னதான் தமிழகம் பெரியாரினுடைய மண், முற்போக்கு, திராவிடம் அப்படின்லாம் பேசினாலும் இன்னும் அந்த சாதி அப்படிங்கிறது ஒரு அசைக்க முடியாத ஒரு முக்கிய ஒரு பங்காற்றிட்டு இருக்குங்கிறத தான் நாம் பல்வேறு விவகாரங்கள்ல பார்த்துட்டு இருக்கிறோம். சாதிய ஆணவ படுகொலைக்கு எதிராக ஒரு தனி சட்டம் இயற்றணும் அப்படிங்கிற ஒரு கோரிக்கை பொதுவெளியில இருந்துட்டு இருக்கிற இந்த பின்புலத்துல தான் பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு எதிராக இழைக்கப்பட்ட அந்த சாதிய ரீதியிலான அந்த வன்கொடுமைகள் நமக்கு வெளிச்சத்துக்கு வருது. வாயில மலத்தை திணிக்கிறதும் சிறுநீரை கழிக்கிறதும் சாதி மாதிரி காதலித்தாங்க அப்படிங்கிற ஒரு காரணத்துக்காக வெட்டி படுகொலை செய்யப்படுவதும் தான் சாதிய வன்மம் அப்படின்னு நாம் எடுத்துக்க முடியுமா? இது போன்ற உயர்கல்வி நிறுவனங்கள்ல தன்னை உயர் சாதியினர் என்று கருதி கொள்ளும் நபர்களால பட்டியலினத்தை சார்ந்த தாழ்த்தப்பட்ட பிரிவை சார்ந்த தகுதி வாய்ந்த பேராசிரியர்கள் பலர் இது போல இன்னல்களுக்கு ஆளாகிட்டு இருக்காங்கிறது எத்தனை காலமா பேசிட்டு இருக்கிறோம். ரோஹித் வெமுலாவுக்கு நிகழ்ந்தது என்ன? அங்கே மாணவரா அவர் அந்த சித்திரவதைகளை, சாதிய வன்கொடுமைகளை எதிர்கொண்டாரு. ஆனா இவர் தகுதி வாய்ந்த பேராசிரியராக இருந்தாலும் இதுதான் நிலைமை அப்படிங்கிறத தான் இது வெளிச்சம் போட்டு காட்டியிருக்கு. ஒரு சாதிய வன்கொடுமைகள் நிகழ்ந்தா அதற்கு ஆதரவாக குரல் கொடுப்பதற்கு பல்வேறு அமைப்புகள் களமிறங்குகிறது. ஒரு பெயரளவுக்காகவாவது கண்டனங்களை பதிவு செய்யறாங்க. ஆனா உயர்கல்வி நிறுவனங்கள்ல கண்ணுக்கு தெரியாமல் இது போன்று நடக்கக்கூடிய இந்த சாதிய வன்கொடுமைகள் வெளிச்சத்துக்கே வர்றது கிடையாது. அப்படி கவனத்துக்கு வந்தாலும் அது ஏதோ அந்த தனிப்பட்ட நபரினுடைய பிரச்சனை அப்படிங்கிற மாதிரி அது பார்க்கப்படுது, சுருக்கப்படுது, அது திட்டமிட்டு புறக்கணிக்கப்படுது. இந்த புறக்கணிப்புக்கு பெயர் என்ன? ராம்நாத் பாபு bim என்று சொல்லக்கூடிய அந்த உயர்கல்வி நிறுவனத்துல தான் தொடர்ந்து சாதிய ரீதியில இழிவுபடுத்தப்படுறேன் அப்படிங்கிற விஷயத்த இந்த மூன்றாண்டு இடைவெளியில அவர் பிராது அனுப்பாத ஒரு இடம் பாக்கி இல்லை.
அவர் கொடுத்த பிராத தூக்கி எறிஞ்சிட்டு கடந்து போறாங்க, கடந்து போயிருக்காங்க அப்படிங்கிறத நாம் எப்படி புரிஞ்சுக்கிறது? இல்ல பேராசிரியர் ராம்நாத் பாபு ஒரு அபாண்டமான ஒரு குற்றச்சாட்டை முன்வைக்கிறாரு, அசித்குமார் பர்மாவுக்கும் பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கும் ஏதோ தனிப்பட்ட முறையில ஒரு விரோதம், அதனால பழி வாங்குறதுக்காக இப்படி எல்லாம் பண்றாரு அப்படின்னு கடந்து போயிட முடியுமா? அவருக்கு இவருக்கு என்ன வாக்கியா சண்டையா, வரப்பு தகராறா, இல்ல பொண்ணு கொடுத்து எடுத்ததுல வந்து ரெண்டு பேத்துக்கும் வந்து எதுவும் பிரச்சனையா? சொல்லுங்க. பேராசிரியர் ராம்நாத் பாபு பக்கம் நியாயம் இல்லை என்று சொன்னால் உயர்நீதிமன்றத்தினுடைய இரண்டு நீதிபதிகள் அடங்கிய அமர்வு எப்படி அப்படி ஒரு தீர்ப்பை கொடுத்திருக்க முடியும்? சட்டவிரோதமான பணி நீக்கம் எப்படி சொல்லியிருக்க முடியும்? நீதியரசர் விக்டோரியா கௌரி களங்கம் நிறைந்த பணி நீக்க ஆணை அப்படிங்கிறது எப்படி சொல்லியிருக்க முடியும்? ஒரு சாதிய ரீதியிலான தாக்குதலுக்கு இவர் ஆளாக்கப்பட்டிருக்காருங்கிறத ஜட்ஜ்மெண்ட்ல எப்படி மென்ஷன் பண்ணியிருக்க முடியும்? அதுவும் ஜி ஆர் சுவாமிநாதன் அவர் அங்கம் வகிக்கக்கூடிய அந்த அமர்வில் இருந்துதான் இப்படி ஒரு தீர்ப்பு வெளி வந்திருக்கு. இது எப்படி பாக்குறது? அப்ப இது பேராசிரியர் ராம்நாத் பாபுக்கு, இது பேராசிரியர் ராம்நாத் பாபுனுடைய தனிப்பட்ட பிரச்சனையா? ஆனா இதனால் வரைக்கும் அவர் தன்னுடைய தனிப்பட்ட பிரச்சனையாக இருந்துதான் இந்த பிரச்சனையை இவ்வளவு தூரம் முன்னகர்த்தி கொண்டு வந்திருக்கிறாரு. அது அவருடைய வாழ்வாதார பிரச்சனை. பேராசிரியர் ராம்நாத் பாபு நினைச்சிருந்தா போங்கடா உங்களோட மல்லு கட்டுறதுக்கு நான் அடுத்த இடத்துக்கு வேலைக்கு போயிருவேன்னு சொல்லிட்டு எங்கேயாவது ஒரு வேலைக்கு போயிருந்தா கூட மாசம் ஒரு முப்பது நாற்பதாயிரம் சம்பாரிச்சிருப்பாரு. ஆனா அந்த சாதிய ரீதியில் தான் பழிவாங்கப்பட்டதையும் அவமானப்படுத்தப்பட்டதையும் அதற்கு எதிராக ஒரு நீதியை நாம் பெறணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்துதான் அவர் இத்தனை ஆண்டு கால போராட்டத்தை நடத்தி இருக்கிறாரு. உயர்கல்வி நிறுவனங்கள் எப்படி இயங்கிட்டு இருக்குது, அதாவது இந்த காலத்திலையும் ரொம்ப முக்கியம், இது செவன்டிஸ் எயிட்டிஸ் கிடையாது. உயர்கல்வி நிறுவனங்கள்ல நிலவக்கூடிய இந்த சாதிய பாகுபாடுனுடைய ஒரு துலக்கமான ஒரு சமீபத்திய உதாரணமாகத்தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு நமக்கு தெரிகிறாரு. ஏற்கனவே ஐஐடியில நடக்கக்கூடிய நடந்த சாதிய ரீதியிலான அந்த பாகுபாடுகளை பலர் சுட்டி காட்டியிருக்கிறாங்க. குறிப்பா மீனா கந்தசாமிங்கிற ஒரு பேராசிரியர்லாம் அதை வெளிப்படையாகவே எதிர்த்து சண்டை போட்டிருக்கிறாங்க. பலர் எதிர்க்க துணிவில்லாம அவர்களுடைய அந்த தொடர்ச்சியான மன அழுத்தத்துக்கு ஆளாகி தற்கொலை செய்து மாண்டிருக்கிறாங்க. அந்த பட்டியல் பெரியது. அதனுடைய வரிசையில தான் பேராசிரியர் ராம்நாத் பாபு வராரு. உயர்கல்வி நிறுவனங்கள்ல நிலவக்கூடிய இந்த சாதிய ரீதியிலான ஒரு பாகுபாடு, வன்கொடுமைகள் அதை வெளிச்சத்துக்கு கொண்டு வந்திருக்காரு. தேர தெருவுல இழுத்து விட்டுட்டாரு பேராசிரியர் ராம்நாத் பாபு. இனி இந்த சமூகம், தமிழ் சமூகம் என்ன செய்ய போகுது? அவருக்கு துணை நிற்க போகுதா, அல்லது இதனால் வரைக்கும் கண்டும் காணாதும் இருந்தது போல வேடிக்கை பார்த்தபடி கடந்து போக போகிறதா? இதுதான் இந்த விவகாரம் எழுப்பி இருக்கக்கூடிய மையமான கேள்வியாக இருக்கு. angusam aram வீடியோக்கள் எல்லாமே உடனுக்குடன் உங்களுக்கு ஒரு தகவலாக வரணும் அப்படின்னு சொன்னா angusam aram சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, அந்த பெல் பட்டனை கிளிக் பண்ணிருங்க. தொடர்ந்து இணைந்திருங்கள், தொடர்ந்து பேசுவோம். நன்றி.